பாப்பாத்தி அம்மன் பச்சையம்மன் மன்னார்சாமி ஆலயத்தில் ஊரணி பொங்கல் திருவிழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இளையூர் தெற்கு வெளி கிராமத்தில் பச்சையம்மன் உள்ள கோவிலில் ஊரணி பொங்கல் திருவிழா நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபட்டனர். பின்னர் ஏரிக்கரையிலிருந்து பூக்கரகத்துடன் ஜோடிக்கப்பட்ட கோவிலுக்கு வந்தடைந்தது மற்றும் ஊரணி பொங்கல் படையல் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பச்சையம்மன் பாப்பாத்தி அம்மன் சுவாமிகளுக்கு பதினாறு வகையான திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமிகள் முக்கிய வீதி வழியாக சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு பச்சையம்மன் பாப்பாத்தி அம்மன் தரிசனம் செய்தனர்.